டிசம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை அமெரிக்க இயற்பியலாளர் கண்டுபிடிப்பாளர் ராபர்ட் வாண்டிகிராஃப். அமெரிக்க இயற்பியலாளரும் கண்டுபிடிப்பாளருமான ராபர்ட் ஜேமிசன் வான் டி கிராஃப் பிறந்த தினம் இன்று வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கிறாரு, டிசம்பர் இருபதாம் தேதி. அமெரிக்காவின் அலபாமா நகரில் மாநிலத்தில் டஸ்கலூசா நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்தார். பள்ளியில் படிக்கும்போது கால்பந்து பயிற்சி பெற்றார். ஒரு முறை விளையாடும் போது கால் முறிந்ததால் பல மாதம் ஓய்வில் இருந்தார். அப்போது இன்ஜின்கள் குறித்து பல நூல்களை படித்தார். அலபாமா பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பயின்றார். இங்கும் கால்பந்து அணியில் இணைந்து விளையாடி வந்தவர் பிறகு அதை விட்டுவிட்டு படிப்பில் முழு கவனம் செலுத்த தொடங்கினார். விடுமுறை நாட்களில் நீராவி படகு கட்டும் இடத்தில் வேலை சேர்ந்தார் வேலைக்கு சேர்ந்தார். கன்வேயர் மூலம் இரும்பு தாதுவை தரப்படுத்தும் முறையை கண்டறிந்தார் முறையை கண்டறிந்தார். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முதுகலை பட்டம் பெற்றார். பாரிஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் மேரி கியூரி அணுக்கருவின் சில குறிப்பிட்ட ஆற்றல் குறித்து செயல்முறை விளக்கம் அளிப்பதை கண்டறி கேட்டார். இதனால் கவரப்பட்ட இவர் அணு ஆற்றல் குறித்த ஆய்வுகளில் நாட்டம் கொண்டார். இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு குயின்ஸ் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் முனைவர் பட்டம் பெற்றார். அணு ஆராய்ச்சிகளில் பயன்படுத்தப்படும் உயர் வேக துகள் பற்றி ஆராய்ச்சி மேற்கொண்டார். மின்னியல் ஆக்சிலரேஷன் துறையிலும் பல மேம்பாடுகளை செய்தார். அமெரிக்கா திரும்பியதும் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் பால்மர் இயற்பியல் ஆய்வகத்தில் நேஷனல் ரிசர்ச் ஃபெல்லோவாக பணியாற்றினார். பிறகு இயற்பியல் பேராசிரியராகவும் பணியாற்றினார். ஆராய்ச்சிகளுக்கு நிதி திரட்ட கெல்வின் வகை உயர் மின்னழுத்த ஜெனரேட்டர்களை பயன்படுத்தும் முயற்சியை தொடங்கினார். கடுமையாக முயன்று பல்வேறு விதங்களில் அதை மேம்படுத்தினார். இந்த ஜெனரேட்டர் குறித்த நியூயார்க்கில் குறித்து நியூயார்க்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் செயல் விள செயல்முறை விளக்கம் அளித்தார். மாசாசூசெட்ஸ் தொழில்நுட்ப நிறுவனத்தின் அழைப்பை ஏற்று அங்கு சென்றார். அங்கு தனது ஜெனரேட்டரில் தொடர்ந்து பல்வேறு மாற்றங்களை செய்து அதன் திடீரென அதன் திறனை மேம்படுத்தினார். இறுதியாக ஏழு மில்லியன் வோல்ட் உற்பத்தி செய்யும் நாற்பத்தி மூணு அடி உயர்ற ஜெனரேட்டரை உருவாக்கினார். இது நாடு முழுவதும் பத்திரிகைகளில் தலைப்புச் செய்தியாக வெளியிடம்பெற்றது. இந்த ஜெனரேட்டருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் உரிமம் பெற்றார். மருத்துவ பயன்பாட்டு எக்ஸ்ரேக்களுக்கான எக்ஸ்ரேக்களுக்கான ஜெனரேட்டர் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ பயன்பாடுகளுக்கும் இது பயன்படுத்தப்பட்டது. இரண்டாம் உலகப் போரில் இவரது ஜெனரேட்டரை பயன்படுத்தி கடற்படை தளவாடங்கள் எக்ஸ்ரே ஆய்வு செய்வதற்காக பொறுப்பில் நியமிக்கப்பட்டார்.
Massachusetts high voltage engineering corporation என்ற நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் தொடங்குகிறார். இந்நிறுவனம் வாண்டிகிராஃப் ஜெனரேட்டர்கள், ஆக்சிலரேட்டர்கள் தொடர்பான புதிய சாதனங்களை உற்பத்தி செய்தது. இவரது கண்டுபிடிப்புகள் அணு ஆராய்ச்சி உட்பட பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமைந்தன. உடல் நலம் பாதிக்கப்பட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பணி ஓய்வு பெற்றார். முக்கியத்துவம் வாய்ந்த பல சாதனைகளை கண்டுபிடித்த வாண்டிகிராஃப் அறுபத்தாறு வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மறைந்தார். மிக ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, அமெரிக்க இயற்பியலாளர், கண்டுபிடிப்பாளர் ராபர்ட் வாண்டிகிராஃப். அமெரிக்காவின் அலபாமா நகரில் டஸ்கலூசா நகரில் பிறந்தார். முக்கியமான ஒரு ஆளுமையாக இருக்கிறார். டிசம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கிறார். ரொம்ப ஒரு பல அந்த ஜென்ரேட்டரு, மின்சாரம் தொடர்பான ஆராய்ச்சிகளை கண்டுபிடிச்சிருக்கு பண்ணியிருக்கிறார். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் அப்போவே இது முதுகலை பட்டம் மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கிறார். பாரிஸில் உள்ள மேரி, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் மேரி கியூரி அணுக்கருவின் சில குறிப்பிட்ட ஆற்றல் குறித்து செயல்முறை விளக்கம் அளிப்பதை ப்ராக்டிக்கலாக கேன்சர் ட்ரைனிங் கொடுக்கறத பார்த்துருக்கிறாரு. அதில் கவரப்பட்டிருக்கார். இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு குயின்ஸ் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் முனைவர் பட்டம் வாங்கிறார். உயர் மின்னழுத்த ஜெனரேட்டரை மேம்படுத்தும் முயற்சியை தொடங்குகிறார். கெல்வின் வகை உயர் மின்னழுத்த ஜெனரேட்டரை மேம்படுத்தும் முயற்சியை தொடங்குகிறார். மற்றபடி மாசாசூசெட்ஸ் தொழில்நுட்ப கல்லூரி அழைப்பை ஏற்று அங்கு தனது ஜெனரேட்டரில் தொடர்ந்து அங்கு சேர்றாரு. அங்கு தனது ஜெனரேட்டரில் தொடர்ந்து பல்வேறு மாற்றங்களை செய்து அதன் திறனை மேம்படுத்தி பார்க்கிறார். இப்படி பெருசு பெருசாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கடுத்து வாண்டிகிராஃப் மின்னியற்றி அப்படின்றத ஒன்றை கண்டுபிடிப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு நபர் இவர். இந்த ஜென்ரேட்டருக்கு அந்த அவர் பயன்படுத்தின ஜென்ரேட்டருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் உரிமை வாங்குகிறார். நன்றி, வணக்கம்.